உறவுகள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. Hi viewers, welcome back to Lucky Vaappaakadai. Lucky Vaappaakadai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். மீண்டும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையால ஃப்ரைடேனால ஒரு சின்ன வீடியோமா, டைம் இல்லை, தொழுகு போகணும். ஸோ ஒரு குட்டி வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு டிசைன்ஸ் பார்த்து ஒரு 7 8 8 டிசைன்ஸ், ஆனால் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். அதாவது 60 இன்ச்சு ஷால் நைட்டி, ரொம்ப ரேர் கஸ்டமைஸ்டு பீஸ்மா. 60 இன்ச்சு ஷால் நைட்டி, சூப்பரான டிசைன்ஸ். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 டிசைன்ஸ் இருக்கு. 7 டிசைன் அருமையான டிசைன், பக்கா Rajwadi cotton, XXL size, 3/4 hand plus with shawl, pure cotton shawl, cotton nighty, cotton shawl, ரெண்டு பெரிய ஷால் உங்களுக்கு. XXL size, 3/4 hand, height 60 inch இருக்குமா. Customised piece. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன மாதிரி ஒரு mile blue lemon violet, super violet, சான்சேல் அருமையான வயலட்டு, ஒரு அருமையான கிரீன். மொத்தம் 4 கலருமா, நாலுமே அருமையான கலரு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு பிரைட் வேணும், கொஞ்சம் மைல்டாக வேணும் கேட்க வேண்டி கோல்டன் லீஃப். அது ரெகுலர் டைப்மா கோல்டன் லீஃப், அருமையான கோல்டன் லீஃப், ரொம்ப மைல்டு ஒர்க்கு. அதே same 60 inch, 3/4 hand, XXL size. Price சொல்ல மறந்துட்டேன். ப்ரைஸ் திருப்பி திருப்பி இந்த வாரம் இன்னைக்கு சொல்கிற விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. ரம்ஜான் வரைக்கும் தான் இந்த விலை. ரம்ஜானுக்கு அப்புறம் கண்டிப்பாக சால் நைட்டுக்கு 30 ரூபா ஜாஸ்தியாக இருக்கா. இப்போ கரண்ட் விலை பார்த்தீங்கன்னா வெறும் 320, 320, 320க்கு shawl nighty, 60 inch height, pure cotton Rajwadi, 3/4 hand, XXL. வாப்பா கடை தவிர எங்கேயும் வாங்க முடியாதுமா. இல்லை கலர்ஸ் பாரு, சூப்பரான எல்லோ, அதாவது நைட்டியில் வராத கலர், எல்லோல பார்த்துருக்க முடியாது நைட்டியில். அருமையான எல்லோ, கேரண்டி, பக்கா கேரண்டி. இங்கே பாருங்க. அடுத்து பாருங்க parrot green, super parrot green. அப்புறம் ஒரு நேவி ப்ளூ, ஒரு நேவி ப்ளூ, ஒரு எலாச்சி. மொத்தம் நாலுமே அருமையான கலர். திருப்பியே சொல்கிறேன், ஒரு நிமிஷம் டைம் எடுத்துக்காங்க. தயவு செய்து கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்கம்மா. என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் நான் போகிற அப்டேட்ஸாக வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணுங்கள். அருமையான 3 டிசைன் இப்போ காமிச்சு 2 காமிச்சிருக்கேன். மூணாவது பார்க்க போகிறது ஒரு அருமையான ஒரு குட்டி டிசைன், அதாவது ரஜவாடியிலேயே ஃபுல் குட்டிங்க பாருங்க, சூப்பர் குட்டி டிசைன், அருமையாக இருக்கும். ஃபுல் பிரிண்ட் வரும், ஃபுல் கிராண்ட் ஃபுல் பிரிண்ட் மாதிரி அருமையான பிரிண்ட்டு. இவன் சூப்பர் பிரிண்ட் வித் ஷாலோட வரும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு சட்னி கிரீனு, இது ஒரு நேவி ப்ளூ, 2 கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து சூப்பரான எல்லோ. இது வந்து போச்சம்பள்ளி ஸ்டைல், ஒரு எல்லோவும் ஒரு கிரீனும் ரெண்டுமே ரேர் கலர், நைட்டில் வராத கலர், டிஃப்ரெண்டான கலர். ஸோ முடிஞ்சளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, பீஸ் கம்மி தான் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது அதே தான், எப்பவுமே எல்லோ வராது, இந்த டைம் எல்லோ வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லி வாங்கியிருக்கோம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற எல்லோ பாந்தினி எல்லோ, இங்கே பாருங்க எப்படி இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும், வாய்ப்பே இல்லை. வெறும் 320 ரூபா பியூர் காட்டனில் பாந்தினி பிரிண்ட்ல yellow shade with yellow shawl with red ஷாலோட சேர்த்து ஒரு அருமையான ஐட்டம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற டிசைன் இது இன்னொரு கலர் இருக்கு பாருங்க. இதுல வந்து எலாச்சி கிரீன் ஒன்று இருக்கு பாருங்க, அருமையான எலாச்சி கிரீன் ஒன்று இருக்கு. மொத்தம் 2 கலர்ஸ். அடுத்து நீங்க பார்க்க போற டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லீஃப், என்ன லீஃப் இது காமிச்சிருக்கோம். அருமையான பெப்சி ப்ளூ, வாய்ப்பே இல்லை. ஃபுல் செக்ல செக் லீஃப், செக் லீஃப் வந்து வாய்ப்பே இல்லைம்மா. பக்கா செக் லீஃப், டிஃப்ரெண்டான பிரிண்ட், பக்கா வாஷபிள், பிரிண்ட்டுக்கு 100க்கு 100 guarantee. XXL size, 3/4 hand, 60 height, pure cotton Rajwadi print, வெறும் 320. வாய்ப்பே. சால் பாருங்க, ஃபுல் செக்ல அருமையான சால், டிஃப்ரெண்டாக இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெப்சி ப்ளூ. இன்னொரு விஷயம் கேட்குற மாதிரி சொல்லிக்கிறேன், இதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாம் பிரைட் கலர், நைட்டில் வராத கலர், வாய்ப்பே இல்லை. பக்கா பிராண்டட், பக்கா ரெட் கலரு. அப்புறம் பாருங்க ஒரு ரெஸ்ட்டு, ஒரு டார்க் சட்னி க்ரீனு, அப்புறம் ஒரு எல்லோ. மொத்தம் 4 கலர், நாலுமே அருமையான கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஃபுல் பிரிண்ட். இங்கே பாருங்க, அருமையான full print, super full print, டிஃப்ரெண்டான பிரிண்ட். இங்கே பாருங்க, பக்கா ஸ்பைரல், ஃபுல் ஸ்பைரலாக வந்துடும் உங்களுக்கு. அதாவது ஒரு பிரைடல் கலெக்ஷன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் லைனில் வரும். ப்ளஸ் டைப்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஷால் வந்துடும். இதில் வந்து 2 கலர், ஒரு நாப்பழ கலரு, ஒரு நேவி ப்ளூ கலர். இதில் அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு லீஃப். இந்த பாருங்க, ஒரு அருமையான ரெஸ்ட்டு, சூப்பர் ரெஸ்ட்டு, டிஃப்ரெண்ட்டான ரெஸ்ட்டு கலர் ஒன்றும். அப்புறம் ஒரு brown, dark brown, super brown, சான்ஸே இல்லை. பக்கா காஃபி ப்ரௌன், அருமையான ப்ரௌனு. அடுத்து நீங்கள் பார்க்க டொக்கோமோ பிரிண்ட். இங்கே பாருங்க, சூப்பர் டொக்கோமோ. டொக்கோமோவில் வந்து ஒரு எலாச்சி கலரும், அப்புறம் அதே டொக்கோமோவில் அருமையான பேரட்டும். இந்த தடவை வந்து பேரட்டும் எல்லோ ரேர் காம்பினேஷன், எல்லா டைமும் கிடைக்காதுமா. ஸோ முடிஞ்ச சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, பீஸ் கம்மி தான் இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்து பார்க்க போகிறது ஒரு பேரட் விரிச்சு காமிக்கிறோம். இந்த பேரட் விரிச்சு காமிச்சா ஒரு டிசைன் தெரியும். அருமையான கலர், வாய்ப்பே இல்லை. பேரட் கிரீன்னா நைட்டி பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேருமா. சொல்லி வச்சு கஷ்டப்பட்டு எடுத்துரு கஸ்டமைஸ்டு பீஸிங்க. சூப்பரான கஸ்டமைஸ் கிராஸ் டைப்ஸு ப்ளஸ் வந்து ஷால் பாருங்க, அருமையான ஷால், சூப்பர் ஷால் இது. அதில் வந்து எல்லோ ஒன்று இருக்குதுங்க பாருங்க, எல்லோ. ஃபைனலாக ஒரே ஒரு எல்லோ பீஸ், டிஃப்ரெண்டான பிரிண்ட், போஸ்டர் டிசைன் நான் காமிச்சிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, சூப்பரான பிரிண்ட், டிஃப்ரெண்டான பிரிண்ட்டுமா. இங்கே பாருங்க, பாந்தினி மாதிரி ஸ்டைலில் இருக்கும், பட் பாந்தினி கிடையாது, லீஃப் ஸ்டைல் உங்களுக்கு. இங்கே பாருங்க, அருமையான ஸ்டைல், சூப்பர் பிரிண்ட், ரொம்ப சில்லுன்னு இருக்கும். Quality pure cotton, XXL size, 3/4 hand, price வெறும் 320. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ண பீஸ் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்காது. சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.